அதுக்கடுத்து பாருங்க, இந்த மாதிரி வந்துக்கிட்டு காஃபிர் பத்துவா கொடுக்கலாமா, ஏன் தேவையில்லாம PJ காஃபிர் பத்துவா கொடுக்குறாரு அப்படின்னு கேட்கிறாங்க. ஏண்டா பிஜேக்கு நீங்க காஃபிர் பத்துவா கொடுத்தீங்க, அப்ப மட்டும் இவங்களுக்கு இனிச்சிச்சு டோட்டலா. பிஜேபி காஃபிர் சொன்னியா இல்லையா? தௌஹீத் ஜமாத்துக்காரன் எல்லாமே முர்த்தத்தாயிட்டான்னு சொன்னியா இல்லையா? தௌஹீத் ஜமாத்துல இருக்கிறவங்களாம் முர்த்தத்து, தௌஹீத் ஜமாத்தை தோற்று தௌஹீத் ஜமாத்துடைய கொள்கையை பிரச்சாரம் செய்யக்கூடிய PJ முர்த்தத்து சொன்னியா இல்லையா? இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டாரு காஃபிர்னு சொன்னையில, அப்ப மட்டும் இனிச்சுச்சான். எப்படின்னு பாருங்க, ஒட்டு மொத்தமா இந்த சலப்புகளாக இருக்கட்டும் எல்லாம் சேர்ந்து காஃபிர்னாங்க சவுத் PJ அவர்களை, அப்ப மட்டும் இனித்ததாம். இப்ப என்ன நிலைமை? இந்த மாதிரி வந்துக்கிட்டு இவர்கள் வந்து அதை நியாயப்படுத்தி கொண்டிருக்க PJ வந்து தக்க சான்றுகளோட சொன்னதை தவறு என்று இவர்கள் சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள் என்றால் அப்ப விலகிக் கொள்ள வேண்டும். ஒட்டுமொத்த காழ்ப்புணர்வு தான் டோட்டலா காழ்ப்புணர்வினுடைய உச்சத்துல தான் இவர்கள் வந்து இது போன்ற வேலைகளை செஞ்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்போ வந்து அப்துல் கலாம் செஞ்ச அநியாயங்களை எல்லாம் இவர்கள் ஆமோதிக்கக்கூடிய அளவுக்கு போயிருச்சு. இப்ப இனி வருங்காலத்துல யார் யாரெல்லாம் ஆமோதிக்க போறாங்களோ இப்ப நமக்கு பயமா இருக்கு. காரணம் என்ன அப்படின்னா, இப்ப குஷ்பு அவர் தன்னை முஸ்லீம் சொல்லிக்கிட்டு இருக்கா, அடுத்து சகிலான்னு ஒரு பொம்பளை இருந்தா அவரும் தன்னை முஸ்லீம் தான் சொல்லிக்கிட்டு இருந்தா, சரியா? எல்லாமே வந்து இஸ்லாத்தை விட்டு வெளியே போயிட்டேன்னு சொன்னா கூட குஷ்புக்கு இவங்க ஜனசா நடத்தி என்ன செய்வாங்க, சிறப்பு துறைன்னு அறிவிச்சு விட்டாலும் அறிவிக்க வாய்ப்பு இருக்கு. அதான் நமக்கு பயமா இருக்கு. அப்ப இஸ்லாத்தை விட்டு வெளியேறி விட்டதாக டிக்ளேர் பண்ணி அல்லாஹ் இணை கற்பிக்கக்கூடிய செயல்களை பட்டவர்த்தனமா எவன் செஞ்சானோ அவன் இஸ்லாத்துல இல்லை. அந்த அதிகாரத்தை யார் கொடுத்தது உங்களுக்குன்னு கேட்கிறாங்க. அந்த அதிகாரத்தை யாரெல்லாம் எங்களுக்கெல்லாம் தரல. வெளிப்படையா பார்த்தா காபின்னு சொல்லலாம்ல, இணை கற்பிக்கக்கூடிய செயலை வந்து சிலையை வணங்கலாம், அவன் யாருன்னு கேட்டா காபின்னு சொல்லுவோம், அதுதானே. இந்த அதிகாரத்தை உனக்கு யார் கொடுத்தா அப்படின்னு கேட்டா யாரும் கொடுக்கல, அல்லாதான் கொடுக்குறேன், இருக்கிறதான் சொல்றேன். அதே நேரத்துல சத்தியத்தை சொல்லக்கூடிய நம்ம பார்த்து காபின்றாங்க, இந்த அதிகாரத்தை உனக்கு ஏன் கொடுத்தா? தௌஹீத்வாதிகளை பார்த்து அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடியது பெரும்பாலும் என்று சொல்லக்கூடியவர்களை பார்த்து நீ காபிர்னு பத்துவா கொடுத்தீங்க, இந்த அதிகாரத்தை யார் கொடுத்தான்னு யாரும் கேட்கறது இல்லை. அப்ப இந்த அப்துல் கலாம் பத்தி சொல்லக்கூடிய அனைத்துமே வந்து அந்த அவர் ஆதரித்து சொல்லக்கூடிய அனைத்துமே வந்து காழ்ப்புணர்வுல சொல்லப்படக்கூடிய ஒரு செய்தி தான் அப்படின்றத நம்ம விலகிக் கொள்ள வேண்டும் என்பதுதான் இன்று நம்ம அறிந்த இந்த செய்தி. இதை வந்து காழ்ப்புணர்வின் காரணமாக தான் நம்மளை எதிர்த்து கொண்டிருக்கின்றார்கள். நம்ம எதிர்க்கக்கூடிய சகோதரர்களும் இதை நீங்க சிந்திச்சு பாருங்க. இதே மாதிரியே வந்துக்கிட்டு கபர் வணங்கிகள் கூட்டம் எக்கச்சக்கமான ஆளுகளுக்கு காஃபிர் பத்துவா கொடுத்துருக்காங்க. ஜாகிர் நாய்க்கு காஃபிர் ஆகி விட்டார்னாங்க. அதே மாதிரி வந்துக்கிட்டு எல்லாம் வந்துக்கிட்டு அவன் காஃபிர் இவன் காஃபிர் என்று சொல்லி சொல்லக்கூடியவர்கள். அப்போ வந்துக்கிட்டு எல்லாத்தையுமே டோட்டலா வந்து தவி அந்த கப கபர் வணக்கத்தை எதிர்க்கக்கூடியவர்கள்லாம் காஃபிர்னு பத்துவா கொடுத்துட்டு கபூர் வணக்கத்தை செஞ்ச அந்த அப்துல் கலாம் என்று சாமியார் சாமியாராக இருந்து சாமியாருடைய காலில் விழுந்தவரை அவர் முஸ்லீம்னு சொல்றது பெரிய ஆச்சரியமா இருக்கு. காரணம் என்னன்னா, அவங்க என்ன விளங்கி வச்சிருக்காங்கன்னா, சமாதியை வணங்கினா தான் முஸ்லீம், செத்து போன யானைக்கு தர்கா கட்டி வணங்கினா முஸ்லீம், பீடி மஸ்தான வணங்கினா முஸ்லீமு, பீக்காட்ட ஒளியா வணங்கினா முஸ்லீமு, குரங்கு மஸ்தான ஒளியா வணங்கினா முஸ்லீம்னு வணங்கி வச்சிருக்கானா? எல்லாத்தையும் செஞ்சவன்லாம் முஸ்லீமு, அல்லாஹ் ஒருத்தனை மட்டும் வணங்கினா காஃபிர். இவங்களுடைய பார்வையில் எப்படி பாருங்க. அப்ப யானை வணங்கி, பீடி மஸ்தான வணங்கி, பீக்காட்ட ஒளியா வணங்கி, அதே மாதிரி குரங்கு மஸ்தான ஒளியா வணங்கி, எல்லாரையும் வணங்கக்கூடியவர்கள் சாமியாரையும் வணங்கினா அவர் முஸ்லீமா இருப்பார். அதுதான் எங்களுடைய தத்துவம் அப்படின்றதுல தெரிய வருகின்றது. இந்த செய்திகளை சரியான முறையில் அந்த மக்களுக்கு விளக்கி நேர்வழியின் பக்கம் அவர்களை அழைக்க வேண்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். வாயிதவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.